விதிப்படிதான் வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. மதிப்படிதான் வாழ்க்கை இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க. ஜென்மத்துல குரு வந்ததுனாலதான் ராமர் வனவாசம் போனார், பத்துல குரு வந்ததுனாலதான் சிவபெருமானே பிச்சை எடுத்தார் என்று ஜோதிடர்கள் சொல்றாங்க. விதிப்படிதான் வாழ்க்கைனா பெயர்ச்சி எதுக்குன்னு யோசிக்கிறோம். மதிப்படிதான் வாழ்க்கைனா கடவுள் எதுக்குன்னு யோசிக்கிறோம். இப்படி பல பேர் பல விதமா சொன்னாலும் மதியை இழந்துட்டா விதிப்படித்தான் எல்லாம் நடக்குதா, அதனாலதான் அவருக்கு ஏற்படக்கூடிய கதி என்ன ஆகுது? இப்படி நாம வாழ்க்கையில் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதற்கான விடை என்னன்றத ஒரு மகாபாரத கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையை கேட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் தீர வழி பிறக்கும். அதற்கான விடையையும் இந்த கதையின் முடிவுல சொல்லியிருக்கேன். அதனால இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. முன்னொரு காலத்துல பிருகு முனிவர் காட்டில் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்துட்டு இருந்தார். அவருக்கு ஒரு மகன் இருந்தார். அவருடைய பெயர் சுக்கிரன். ஒரு முறை பிருகு முனிவர் மந்திராச்சல மலையில் தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. ஆழ்ந்த தியானத்தில் இருந்தாரு. அந்த சமயத்தில் பிருகு முனிவர் தன்னுடைய மகனான சுக்கிரன் தனக்கு உதவியாளரா நியமிச்சிருந்தார். அதனால சுக்கிரன் தன்னுடைய தந்தைக்கு தேவையான சம்பிரதாய தேவைகளை கவனிச்சுட்டு வந்தார். இப்படி பல நாட்கள் போனது. ஒரு முறை பிருகு முனிவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த போது சுக்கிரன் ஓய்வு நேரத்தில் வானத்தை பார்த்துட்டு இருந்தார். திடீரென்று அவருடைய கண் பார்வையில் ஒரு அழகான பெண் தென்பட்டாள். வானத்தில் ஒரு பெண் தென்படுறா அப்படின்னா அது தேவலோக அழகியா தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணார். சுக்கிரனால் சாதாரணமாவே இருக்கவே முடியல. பிருகுமுனிவர் பக்கத்திலேயே உடலை விட்டுட்டு ஆன்மாவோட மட்டும் பயணிக்கிறார். நெடு தூரம் பயணத்துக்கு பிறகு சுக்கிரன் இந்திரலோகத்தை போய் அடைஞ்சார். என்ன ஒரு ஆச்சரியம்! யாருக்காக அவர் இந்திரலோகத்துக்கு போனாரோ அதே பெண்ணால் இந்திரலோகத்து கதவு திறக்கப்பட்டது. சுக்கிரன் வரவேற்கப்படுகிறார். தூரத்தில் பார்க்கப்பட்ட பெண்ணை பக்கத்தில் பார்க்கவும் அவருடைய ஆசை அதிகமாச்சு. கண்டிப்பா அந்த பெண்ணோட வாழ வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணார். அந்த பெண்ணுடைய பெயர் தான் விஸ்வாசி. சுக்கிரனுக்கு தான் மட்டும்தான் அப்படி நினைக்கிறோமா, அந்த பெண் அப்படி நினைக்கவில்லையோ அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்தது. ஆனா அதே சமயத்துல விஸ்வாசியும் சுக்கிரனால் ஈர்க்கப்பட்டதை வெளிப்படுத்துகிறார். அதற்கு பிறகு இரண்டு பேரும் இந்திர லோகத்திலேயே ஒரு குடிசை அமைச்சு கிட்டத்தட்ட 8 சதுர்யுகங்கள் வாழ்ந்தாங்க. சதுர்யுகம்னா 4 யுகங்கள். கிருதயுகம், திரதயுகம், துவாபரயுகம், கலியுகம். இதைத்தான் சதுர்யுகம்னு சொல்லுவாங்க. 8 சதுர்யுகம் அப்படின்னா கிட்டத்தட்ட 32 யுகங்கள் வாழ்ந்திருக்காங்க. பொதுவாகவே இந்த மாதிரி மேலுலகத்தில் போய் வாழணும் அப்படின்னா அதுக்கு பல புண்ணியங்களை செய்திருக்கணும். அந்த புண்ணியங்கள் இருக்கிற வரைக்கும் மேலுலகத்தில் வாழ முடியும். அதுக்கு பிறகு கண்டிப்பா மறுபிறவி எடுத்தே ஆகணும். அதன்படி இந்த சுக்கிரனுடைய புண்ணிய கணக்கு இருக்கிற வரைக்கும் அவர் இந்திரலோகத்தில் விசுவாசியுடன் சந்தோஷமா இருந்தார். அந்த புண்ணிய கணக்கு குறிஞ்சதுக்கு அப்புறமா சுக்கிரன் இந்திரலோகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். அதே சமயத்தில் ஒரு மனிதன் எப்ப சொர்க்கத்துக்கு வரலாம் அப்படின்னு அவனுடைய காலங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான். ஆனா ஒரு பெண்ணை பார்த்து மயங்கி அந்த பெண்ணுக்காகவே தன்னுடைய பூத உடலை விட்டு வந்தது மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை அனுபவிச்சு அவன் கூட சொர்க்கத்தில் குடும்பம் நடத்தின பாவத்துக்காக விசுவாசியும் இந்திரலோகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். சுக்கிரனுடைய ஆன்மா சாதாரணமா பூமியை வந்து அடையல, சொர்க்கத்திலிருந்தே நேரா சந்திர மண்டலத்துக்கு போச்சு. அப்போ சந்திர மண்டலத்தில் பயங்கரமா மழை பெய்யுது. அந்த சமயத்துல சுக்கிரனுடைய ஆன்மா மலையோட மலையா அடிச்சு இழுத்துட்டு வரப்படுது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி நாம ஒரு முக்கியமான கதையை தெரிஞ்சுக்க வேண்டி இருக்கு. ஒரு அழகான கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் விவசாயம் தான் மூல தொழிலே. நண்பர்களே, நீங்க இன்னும் லைக் பண்ணலைன்னா ஒரு லைக் பண்ணிருங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த கிராமத்தில் ஒரு அந்தணர் வாழ்ந்துட்டு இருக்கார். தினசரி கூலிக்கு விவசாயம் செஞ்சு அதில் சேகரிக்கிற தானியங்களை தன்னுடைய மனைவி கிட்ட கொடுத்து சமைச்சு அதில் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. என்ன ஒரு கவலை, அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஒரு நாள் வழக்கம் போல அந்தணர் விவசாயம் செய்வதற்காக நெல் வயலுக்கு போறார். அவருக்கு வேணுங்கிற நெல் சேகரிச்சுட்டு தன்னுடைய மனைவி கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நடந்து போறார். போற வழியில ஒரு ஆற்றங்கரையை பார்க்கிறார். ரொம்ப சோர்வா இருந்ததுனால இந்த ஆற்றங்கரையில இறங்கி நீராடிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்றார். தான் சேகரிச்சு வச்சிருந்த நெல்மணிகள் எல்லாத்தையும் ஒரு பாறை மேல வச்சுட்டு கிளம்பி போறாரு. ஆற்றங்கரையில இறங்கி நீராடின அடுத்த நொடி அந்த இடத்துல பயங்கர மழை பெய்யுது. அந்த மழை வேறு எதுவும் இல்லைங்க, சந்திர மண்டலத்துல இருந்து மலையோட மலையா சுக்கிரனுடைய ஆன்மாவை அடிச்சிட்டு இழுத்துட்டு வரப்பட்டது இல்லையா, அந்த மலைதான். அதுல இருந்த அந்த ஆன்மா இந்த அந்தணர் சேகரிச்சு வச்சிருந்த நெல்மணிகள்ல வந்து விழுந்துருது. இதை பற்றி எதுவுமே தெரியாத அந்தணர் நீராடிட்டு வந்து அந்த நெல்மணியை எடுத்து தன்னுடைய வீட்டுக்கு போறார். அப்போ அந்தணருடைய மனைவி உணவு சமைக்கிறதுக்காக அந்த நெல்லை எடுக்கிறப்போ சுக்கிரனுடைய ஆன்மாவும் சேர்ந்துருச்சு. அந்தணருக்கு உணவு பரிமாறுகிறாங்க. அந்தணர் சுக்கிரனுடைய ஆன்மாவையும் சேர்த்து விழுங்குகிறார். இப்போ சுக்கிரனுடைய ஆன்மா அந்தணருடைய உடல்ல இருக்கு. அந்தணரும் அவருடைய மனைவியும் சந்தோஷமா இருந்தாங்க. அவருடைய அன்பின் வெளிப்பாடா அந்த சமயத்துல அவருடைய ஆன்மா தன்னுடைய மனைவி உடல்ல கருவா போயிருச்சு. நீண்ட நாட்களா குழந்தை இல்லாம இருந்த அந்த தம்பதியினருக்கு சுக்கிரனே ஒரு ஆண் குழந்தையா வந்து பிறக்கிறார். ஒரு அந்தணருடைய குடும்பத்தில் பிறந்த சுக்கிரன் வேத கல்வி கற்று தேர்ந்தாரு. இப்படி சுக்கிரன் மறுபிறவி எடுத்தார். அந்த விஸ்வாசி பூமியில வந்து என்ன ஆனான்னு பார்க்கலாமா? உலகத்துக்கு வந்த விஸ்வாசி ஒரு பெண்மானா பிறவி எடுத்தான். என்ன ஒரு ஆச்சரியம்! அந்தணருடைய குடும்பத்தில் பிறந்த சுக்கிரன் ஒரு நாள் நந்தவனத்தில் உலாவிட்டு இருக்கும்போது அந்த விஸ்வாசி மான் பிறவி எடுத்து அதே நந்தவனத்தில் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தா. அவளை பார்க்கவும் சுக்கிரனுக்கு விஸ்வாசியே நல்லாவே அடையாளம் தெரிஞ்சிருச்சு. இரண்டு பேருக்கும் முற்பிறவி ஞாபகம் வந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்த்துக்கிட்டாங்க. அந்த சமயத்துல இரண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மனித குழந்தை பிறந்தது. இந்த சமயத்துல அந்தணருக்கு சுக்கிரனை காணோன்னு ஒரே வருத்தம். அதனால் அவரை அலைந்து திரிகிறார். அப்ப சுக்கிரன் ஒரு பெண்மானோட சேர்ந்து குழந்தை பெற்று எடுத்ததை பார்க்கவும், என்னுடைய மகனா பிறந்து நீ இப்படி ஒரு செயலை செஞ்சிட்டியே, நீ இனிமேல் எனக்கு மகனா இருக்க தகுதியே இல்லை, உனக்கு வாழ தகுதியே கிடையாது, ஒரு பாம்பால கடிக்கப்பட்டு இறந்து போவ, மறுபடியும் மறுபிறவியில் நீ ஒரு மலைப்பாம்பா பிறந்து காட்டில் அலைஞ்சு திரிவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். அதன்படி சுக்கிரன் அந்த பிறவியில் ஒரு பாம்பால கடிக்கப்பட்டு இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு பிறவியில மலைப்பாம்பா பிறந்து அலைஞ்சு திரிஞ்சாரு காட்டுல. அடுத்த ஒரு பிறவி எடுக்கிறார். அதுல அரசனா வாழ்றார். கடைசியில் அவரு கங்கை நதிக்கரையில ஒரு ரிஷிக்கு மகனா பிறந்தாரு. கிட்டத்தட்ட இறக்கும் தருவாயில இப்ப இருக்காரு. இந்த காலகட்டத்துல பிருகுமுனிவர் தவம் செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா, அவருடைய நிலைமை என்னாச்சுன்னு போய் பார்க்கலாமா? பல ஆண்டுகள் தவத்துக்கு பிறகு பிருகுமுனிவர் கண்களை திறந்து பார்க்கிறாரு. அப்போதான் பக்கத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய மகனுடைய உடலை பார்க்கிறாரு. சுக்கிரனுடைய உடல் அசைவில்லாம தேஞ்சு போயிருந்தது தவிர சிதஞ்சு போகவே இல்லை. பிருகுமுனிவருக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. தன்னுடைய மகனின் அகால மரணத்துக்கு காரணமான யம தர்மராஜாவை சபிக்கணும்னு முடிவு பண்றார். உடனே யம தர்மராஜா பிருகுமுனிவர் முன்னாடி நின்னு சுக்கிரனுடைய நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னாரு. சுக்கிரன் ஓய்வு நேரத்துல வானத்தை பார்த்தப்போ விசுவாசியை பார்த்தது, இந்திரலோகத்துக்கு போனது, அதுக்கப்புறமா பூலோகத்துக்கு வந்து ஒரு அந்தணர் குடும்பத்துல பிறந்தது, அதுக்கப்புறம் பல பிறவிகள் எடுத்து இப்போ கங்கை நதிக்கரையில இறக்கும் தருவாயில இருக்கிறதை பற்றி ரொம்ப விரிவா சொன்னாரு. பிருகுமுனிவருக்கு சுக்கிரனுடைய இறப்புக்கான நேரமே அது கிடையாது, அவனுடைய மூடத்தனத்தினாலதான் இப்படி நடந்துருச்சு அப்படின்றது தெளிவா சொன்னார். அதுக்கப்புறமா யம தர்மராஜா இறக்கும் தருவாயில கங்கை நதிக்கரையில இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய ஆன்மாவை மீட்டு இங்கு பிருகுமுனிவர் பக்கத்துல இருக்கக்கூடிய உடல்ல கொண்டு சேர்த்தார். இப்போ சுக்கிரன் தன்னுடைய மூலத்தனமான செயலை யோசிச்சு தன்னுடைய தந்தை கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. பிருகுமுனிவர் புனித வெற்றிக்கான வழிகள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தொடர்ந்து போர் நடந்து கொண்டே இருக்க, அப்போ தேவர்களை காக்கிறதுக்கு தேவகுரு இருந்தாரு. ஆனா அசுரர்களை காக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அசுரர்கள் தங்களை காக்கிறதுக்கு ஒரு குரு வேணும் அப்படின்னு முடிவெடுத்து தேட ஆரம்பிச்சாங்க. சுக்கிரனுடைய வேத ஞானத்தை அவரு ஆசிரியரா இருக்கிறதை பார்த்த அசுரர்கள் அவரையே குருவா ஏத்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அசுரர்கள் சுக்கிரனை சந்திச்சு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி தங்களுக்கு ஆசிரியரா இருக்கணும் அப்படின்னு கேட்க சுக்கிரனும் ஒத்துக்கிறார். சுக்கிரன் அசுரர்களுக்கு ஆசிரியரா இருக்கிறதுனாலதான் சுக்கிராச்சாரியார் அப்படின்னு பெயர் வந்தது. சுக்கிராச்சாரியார் அசுரர்களுக்கும் பல போர்ல குருவா இருந்து வழி நடத்திட்டு இருந்தார். இருந்தாலும் அமிர்தம் உண்ட தேவரர்கள் தான் வெற்றி பெற்று கொண்டே வந்தாங்க. அசுரர்கள் பக்கம் இழப்புகள் அதிகமாயிட்டே இருந்தது. இதுக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சுக்கிராச்சாரியார் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவனி மந்திரத்தை சிவபெருமான் கிட்ட இருந்து எப்படியாவது கற்றே தீரணும் அப்படின்னு முடிவு பண்ணார். உடனே சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் இருக்க ஆரம்பிச்சார். பொதுவாவே யாராவது கடுமையா தவம் இருந்தா அதை கலைக்கிறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தான் தேவகுருவான பிரகஸ்பதி இவருடைய தவத்தை கலைக்க முயற்சி செய்கிறார். தேவகுரு இந்திரனை சந்திச்சு சுக்கிராச்சாரியார் மேற்கொள்ளக்கூடிய இந்த தவத்தை பற்றி சொல்றார். உடனே தேவகுரு இந்திரனிடம் சொல்றார், உங்களுடைய மகளை அனுப்பி எப்படியாவது அவனுடைய தவத்தை கலைச்சிடலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்றார். இந்திரனும் தேவகுருவுடைய ஆலோசனைப்படி தன்னுடைய மகளான ஜெயந்தியை கூப்பிட்டு தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படையா சொல்லி அதற்கான விளைவுகளையும் சொல்றார். நீ சுக்கிராச்சாரியார் இருக்கக்கூடிய இடத்துக்கு போ, அவரு கடுமையா தவம் செஞ்சுட்டு இருக்கார், அந்த தவத்தை எப்படியாவது நீ கலைச்சிட்டு வா அப்படின்னு ஆலோசனை சொல்றார். முதல்ல சுக்கிராச்சாரியார் அமர்ந்த நிலையில தான் தவம் செஞ்சுட்டு இருந்தார். ஆனா சிவபெருமான் அவர் முன்னாடி காட்சி அளிக்காதனால ஒரு மரக்கிளையில் தலையிலா தொங்கி உண்ண உணவு குடிக்க நேர் எதுவும் இல்லாமல் ரொம்ப கடுமையா தவம் இருந்தார். அந்த சமயத்தில் ஜெயந்தி சுக்கிராச்சாரியார் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தா. அவ கட்டிருந்த விஷவாயுவை கக்கி அது சுக்கராச்சாரியரை சுவாசிக்க வச்சு அதனால் அவருடைய மூக்கு கண்களில் இருந்து ரத்தம் வலிஞ்சிட்டு இருக்கு. அதை கூட பொருட்படுத்தாமல் அவர் தவத்தை மேற்கொண்டே இருந்தார். பல்லாயிரம் ஆண்டுகள் அந்த தவம் போயிருக்கு. இவ்வளவு கடுமையா ஒருத்தர் தவம் இருக்கிறப்போ சிவபெருமான் எப்படி காட்சி கொடுக்காமல் இருப்பார்? சுக்கிராச்சாரியார் முன்னாடி தோன்றி காட்சி கொடுக்கிறார். சுக்கிராச்சாரியார் சிவபெருமானை வணங்கி நிற்கிறார். சிவபெருமான் கேட்கிறார், உனக்கு என்ன வரம் வேணும், அதை நான் உனக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு கேட்கவும் சுக்கிராச்சாரியார் இறந்த உயிர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவனி மந்திரத்தை நீங்க எனக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு சிவபெருமான் சொல்றார், பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்பு இருந்தே ஆகணும். சஞ்சீவனி மந்திரத்தை நான் உனக்கு கற்றுக் கொடுத்தேன்னா இறப்பு அப்படின்றது நிறைய பேருக்கு இல்லாம போயிரும். அது இயற்கைக்கு மாறான செயல். அதனால நீ வேற ஏதாவது ஒரு வரத்தை கேளு அப்படின்னு கேட்க சுக்ராச்சாரியார், நான் இதற்காகத்தான் கடுமையா தவம் இருந்தேன், எனக்கு இந்த வரத்தை நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு கேட்கிறார். இதுக்கப்புறம் எப்படி சிவபெருமானால நிராகரிக்க முடியும்? சஞ்சீவனி மந்திரத்தை கற்றுக் கொடுத்துட்டார். இப்ப சுக்ராச்சாரியார் தான் வந்த காரியம் முடிச்சதுக்கு அப்புறமா தன்னுடைய ஆசிரமத்துக்கு கிளம்பணும் அப்படின்னு முடிவு பண்றார். அந்த சமயத்துல இந்திரனுடைய மகளான ஜெயந்தி அங்க வந்தா. விஷவாயுவை சுவாசிக்க வச்சு நாசி கண்கள் இருந்து ரத்தம் வந்தும் கூட இவரை அந்த சஞ்சீவனி மந்திரத்தை வெற்றிகரமா வாங்கிட்டார். முடிந்த அளவுக்கு இவரை அவருடைய ஆசிரமத்துக்கு போக விடாம தடுத்து அந்த சஞ்சீவனி மந்திரத்தை பயன்படுத்தாம விட்டாதான் நம்ம வந்த காரியம் நிறைவேறும், என்னுடைய தந்தையும் என்னிடம் கோபிக்க மாட்டார் அப்படின்னு ஜெயந்தி முடிவு பண்ணா. சுக்கராச்சாரியார்கிட்ட சொல்றா, நான் இந்திரனுடைய மகள் ஜெயந்தி, உங்களுடைய தவத்தை கலைக்கிறதுக்காகத்தான் நான் இங்க வந்தேன். விஷவாயுவை சுவாசிக்க வச்சாலும் நீங்கள் அதையும் மீறி உங்களுடைய தவத்தை மேற்கொண்டு சிவபெருமான் கிட்ட இருந்து வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டீங்க. உங்களுடைய தவசக்தியை பார்த்து என்ன நான் உங்ககிட்ட இழந்துட்டேன், உங்களை திருமணம் செஞ்சுக்கணும் ஆசைப்படுறேன் அப்படின்னு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டா. சுக்ராச்சாரியார் அதுக்கு உடன்படவே இல்லை. ஆனாலும் ஜெயந்தி விடல. நீங்க என்ன கந்தர்வ திருமணம் செஞ்சுக்கணும் ஆசைப்படுறேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா இருந்தா. ஒரு பெண் தன்னுடைய மனசுல ஒரு ஆண்மகனை நினைச்சு கந்தர்வ திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பம் தெரிவிச்சுட்டா அந்த ஆண்மகன் தனக்கு விருப்பம் இல்லைனாலோ அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கணும். இதுதான் தர்மம். கந்தர்வ திருமணம் அப்படின்னு பெண்களுடைய விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. இதை எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு சுக்ராச்சாரியார் இந்த பெண்ணுடைய விருப்பத்தை ஏற்று நிறைவேற்றாமல் போயிட்டா அது தோஷமாகும். இருந்தாலும் சுக்ராச்சாரியார் சொல்றார், நீ ஒரு தேவலோக மங்கை, நீ இந்த பூலோகத்தில் நிரந்தரமா தங்கி பத்தினிக்கான கடமையை சரிவர செய்ய உன்னால முடியாது. இந்திரலோகத்தில் போகணும் என்பது கட்டாயம். அதனால என்னுடைய பத்தினியாய் இருந்து கடமையை செய்யறது அப்படிங்கிறது உன்னால முடியாது அப்படின்னு சுக்ராச்சாரியார் சொல்லி பார்க்கிறார். ஜெயந்தியுடைய குறிக்கோளை எப்படியாவது அந்த சஞ்சீவனி மந்திரத்தை அவர் பயன்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால அதை யோசிச்சு பார்த்தா சுக்ராச்சாரியர்கிட்ட மந்திரத்தை ஆயுள் முழுக்க நம்மளால் பயன்படுத்த முடியாமல் செய்ய முடியாது. குறைஞ்ச அளவு 10 ஆண்டுகளாவது அவர் உபயோகிக்க முடியாமல் தடை செய்யலாம் அப்படின்னு யோசிச்சா. அதனால சுக்ராச்சாரியர்கிட்ட சொல்றா, நான் உங்க கூட 10 ஆண்டுகள் மட்டும் பத்னியா இருந்து பத்தினிக்கான கடமைகளை சரிவர செய்யறேன் அப்படின்னு ரொம்ப பணிவோட கேட்டுக்கிட்டான். இதுக்கப்புறம் சுக்கராச்சாரியாரால நிராகரிக்கவே முடியல. ஜெயந்திய கந்தர்வ திருமணம் செஞ்சுக்கிட்டார். இப்படியே 10 வருடங்கள் போயிருச்சு. அப்போ தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடுமையா போர் நடந்தது. இதை தெரிஞ்சுக்கிட்ட சுக்ராச்சாரியார் அசுரர்களை காக்கணும் அப்படின்னு நினைச்சு இறந்து போன அசுரர்களுக்கு திரும்ப திரும்ப உயிர் கொடுத்துட்டே இருந்தார். இதனால தேவர்களால தொடர்ந்து போரிட முடியல. சிவபெருமான் கிட்ட போய் சொல்றாங்க, நீங்கள் வரத்தை கொடுத்ததுனால சுக்கிராச்சாரியார் அதை பயன்படுத்தி அசுரர்களை தொடர்ந்து காப்பாற்றிக் கொண்டே வர்றார். எங்களால் அவருக்கு ஈடு கொடுக்க முடியல, நீங்கள் கொடுத்த வரத்தை தவறா பயன்படுத்துறார் அப்படின்னு சொல்ல சிவபெருமானுக்கு கடுமையா கோபம் வந்துருச்சு. அந்த கோபத்தை தெரிஞ்சு கொண்ட சுக்கிராச்சாரியார் ரொம்ப சிறிய உருவம் எடுத்து சிவபெருமானுடைய கைலாயத்தில் போய் ஒளிந்து கொண்டார். சிவபெருமான் எல்லா இடத்திலும் தேடி பார்த்து சுக்கராச்சாரியரை கண்டுபிடிக்க முடியாம ஆழ்ந்த தியானத்துல இருந்து தன்னுடைய ஞான திருஷ்டியால தன்னுடைய கைலாயத்தில் சுக்கிராச்சாரியார் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டார். உடனே கண் விழிச்சு அந்த சுக்கராச்சாரியரை விழுங்கிட்டார். தவம் செய்வதில் சுக்கராச்சாரியை மிஞ்சிக்க ஆளே கிடையாது. சிவபெருமானுடைய உடலுக்குள் இருந்து 1000 வருடங்கள் கடுமையா தவம் இருந்தார். சிவபெருமானுக்கே ஆச்சரியமா இருந்தது. நான் இவனை விழுங்கியும் பயப்படாம என்னுடைய உடலுக்குள்ளேயே இருந்து 1000 ஆண்டுகள் தவம் இருக்கான் அப்படின்னா கண்டிப்பா அவங்கிட்ட பெரிய சக்தி இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் சுக்கிரனை வானத்தில் சிறந்த கிரகமா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வதிச்சாரு. சுக்கிரன் எப்பெல்லாம் வானத்தை அலங்கரிக்கிறாரோ அப்ப மங்கள நிகழ்ச்சி நடைபெறும் அப்படின்னு கோட்பாட்டை உருவாக்கினார். சுக்கிராச்சாரியார் சுக்கிர பகவானா நியமிக்கப்பட்டாரு. பாத்தீங்களா, சுக்கிர பகவானுடைய நிலைமைய பிருகுமுனிவருக்கு மகனா பிறந்து தன் தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து ஒரு நடி அலட்சியப்பட்டதுனால பல பிறவிகள் எடுத்து மறுபடியும் தன்னுடைய தந்தையோட தவ வலிமையால அவருடைய உடலுக்கே வந்து சேர்ந்தார். அதுக்கப்புறம் பல இன்னல்கள் அனுபவிச்சாலும் சிவபெருமானே வியக்கிற அளவுக்கு ஒரு தவத்தை மேற்கொண்டதுனாலதான் சுக்கிரனா இருந்தவர் சுக்கராச்சாரியாரா மாறி சுக்கிர பகவானா இன்னைக்கு நம்ம எல்லோருக்கும் அருள் கொடுத்துட்டு இருக்கார். தேவலோக அழகியான விஸ்வாசியை பார்த்து சுக்கிரன் தன்னுடைய மனசு திசை திருப்பாமல் இருந்திருந்தா அவருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. அந்த ஒரு நொடி அவருடைய மதியை இழந்ததுனாலதான் அவருக்கு இப்பேற்பட்ட கதி ஏற்பட்டிருக்கு. சுக்கிர பகவானா ஆகிறதுக்கு அவரும் மேற்கொண்ட தவமும் அவர் பெற்ற வலிமையும் ரொம்பவே அதிகம். அப்பேற்பட்ட சுக்கிர பகவானுக்கே அந்த நிலைமைனா மனிதனா இருக்கக்கூடிய நாம நம்மளுடைய கடமையை சரிவர செய்யாம விட்டோம்னா மதியே இழந்தோம் அப்படின்னு அதிலிருந்து மீண்டு வர்றது ரொம்பவே சிரமம்தான். சொகுசா யார் வாழ்ந்தாலும் அவருக்கு சுக்கிர திசையா அப்படின்னு கேட்போம். அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய அருள் இருக்கு அப்படின்னா அவருக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.